வணக்கம். பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கையில் பஸ் டிக்கெட்டு தொலைஞ்சு போச்சுன்னா, அல்லது நம்ம கை குழந்தையெல்லாம் கொடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், அதுங்க என்ன பண்ணுதுன்னா ஜன்னலுக்கு வெளியில் தூக்கி போட்டாங்கன்னா, சப்போஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னே வச்சுங்களேன், ஒரு வீடியோ அல்லது கேமரா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா கீழே இறங்கையில் செக்கர் கேட்டார்னு வச்சுங்களேன், ஒன்று இதை இப்படி காட்டலாம், இந்த மாதிரி தொலைச்சிட்டாமா, இந்த மாதிரி கேமரா எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதே போல் நம்ம உடைமைகளை பர்ஸு, மணி பர்ஸு, பேக்கு, சூட்கேஜு ஏதாச்சும் நம்ம ட்ராவலிங் பேக் ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகையில் மிஸ் ஆகி போச்சுன்னா, இந்த மாதிரி நம்ம பஸ்ஸில் உள்ள நம்பரு டிஎன் நாற்பத்தஞ்சு, டிஎன் ஐம்பத்தாறு டி இந்த மாதிரி நம்பரை எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து நமக்கு எப்போதுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்லேயோ அல்லது டிப்போலேயோ கு கொடுத்து இந்த மாதிரி கண்டக்டருக்கு ஃபோன் அடித்து, டிரைவர் டிரைவருக்கு ஃபோன் அடித்து அதை வந்து நம்ம எந்த எங்கே இருந்தாலும் உடைமைகளை நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இதை நல்லா கவனிக்கவும், இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.